Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் வந்து சாப்பிட்லான்ட்டு வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே வந்து அப்பா அவங்க அப்பா வந்து டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. என்னப்பா இன்னுமா என் மேலே கோவமாக இருக்க, கொஞ்சம் உட்காரு அப்படின்னு சொல்லு, என்னை பார்த்தெல்லாம் ஒன்றும் பயப்பட வேணாம் அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. ஏன்ப்பா நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் வந்து நீ கேட்க மாட்டேங்கிறியா? அன் அந்த நடந்தது எல்லாமே சொன்னேன்ல, ஒரு வார்த்தை பொறுமையாக கேட்டிருந்தா என்ன என்ன நீ சொன்ன அந்த கதையை வந்து உனக்கு தெரியாமல் அழைச்சிட்டு போயிட்டான் அப்படிங்கிறத வந்து என்னை நம்ப சொல்கிறியா? அதெல்லாம் நம்ப முடியாது அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து அழகர் வர்றாப்புல. வந்தோடனே அழகர் மாமா எங்கே வா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அழகருக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறமேட்டு தான் புரியுது அவங்க அப்பாக்காக வந்து இவங்க மாமா வா உட்காந்து சாப்பிடு, அவருக்கும் பசிக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப இந்த கன்றாவியெல்லாம் என்னால் பார்க்க முடியாது, நான் கிளம்பி போகிறேன்னு அவங்க அப்பா போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு சாப்பிடல, என்ன சாப்பிட கூப்பிட்டேன்னு நினச்சியா, உன்னைய நான் ஏன் கூப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து வந்து ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிடுறாங்க. திட்டினதுக்கப்புறமேட்டுக்கு அழகர் இந்த பக்கம் கோச்சிட்டு ஓரமாக போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஏ அவர் நேற்று ராத்திரிலேருந்து சாப்பிடல ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிறப்ப வந்து ஓ அவர் சாப்பிடவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அழகருக்கு வந்து சாப்பாடு தமிழ் பாப்பா எடுத்துகிட்டு போய் வந்து கரெக்டாக வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே இந்தாங்க சாப்பிடுங்க, நேற்றுலேருந்து சாப்பிடலன்னு சொன்னாங்க அப்படின்னோடனே யாரும் சாப்பிடாம இருக்கிறப்ப பார்க்க வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காப்புல. அப்பா சொல்லியிருக்காரா இல்லை அப்பா ஃப்ரெண்டு சொல்லியிருக்காரா அப்படின்னு கேட்க, எனக்கு என் அப்பா தான் என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறப்ப ஏன் உன் அப்பா உன் கூட இல்லையா இப்போ அப்படின்னு, இல்லை அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை, அதனால் வந்து நான் கோச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னோடனே நீ பேசலாம்ல அவங்கள விட்டுட்டு ஏன் வந்த அப்படிங்கிறப்ப, இல்லை எனக்கும் கொஞ்சம் கோபம், அவர் தப்பு பண்ணிட்டாரு, அவர் மன்னிப்பு கேட்டாரா அப்படின்னா, மன்னிச்சா மன்னிப்பு கேட்டால் மன்னிச்சிட வேண்டியதானே, சரி உன்னை பார்க்கறதுக்காக அவங்க அப்பா வந்தால் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப, இல்லை நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ சாப்பிடு அப்படின்னா, இல்லை நீங்கள் ஒரு வாய் சாப்பிடுங்க நான் ஒரு வாய் சாப்பிட்றேன்னு ஊட்டி விட்றாங்க. இங்கே தமிழ் செம அழகருக்கும் தமிழுக்கும் வந்து செம க்யூட்டான பாண்டிங் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. உடனே நான் ஒரு வாய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளில வர்றாங்க. வெளில வந்தோன்னா கரெக்டாக வந்து கையலம்ப வர்றப்ப வந்து பாடுறா சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு சூடு சொரணையே இல்லாமல் இப்போ சாப்பாடு வேறு சாப்பிட்ற, ஆ நடக்கட்டும் நடக்கட்டும், மத்தியானம் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்து போடுன்னு பாரதி கிட்ட வந்து ஆண்டாள் சொல்லிவிட்டு தமிழை அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஏங்க நீங்களும் வந்து கோவமாக இருக்கீங்க அப்படின்னோடனே, இனிமேல் அவள் என்கிட்ட வந்து வம்பிழுக்க மாட்டா, நான் வேறு மாதிரி டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, நீங்கள் வேறு அவ்வளோ மாதிரியே வந்து சண்டை போடாதீங்க அப்படின்னோடனே, சேச்சா நான் மூணு முடிச்சு போட்டதுக்கப்புறம் அவள் இந்த ஆட்டம் ஆடுறாள், இப்போ என்னோடய வேலையை காட்டுறேன், இந்த அழகர் யாருன்னு தெரியும், இப்போ இவங்க ரெண்டு பேரும் வச்சு சமாளிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போய் பார்த்தா வந்து அழகர் வந்து பனியனும் துண்டு கட்டிக்கிட்டு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்க. இதை பார்த்தோன்னே வந்து ஆண்டாள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, முதல்ல வந்து ட்ரெஸ் என்ன இப்படி வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, வேறு என்ன பண்ணுறது டார்லிங் அப்படின்னோடனே, என்ன என்னை பார்த்து எதுக்கு நீ வந்து இவ்வளோ கூப்பிட்ற, கோவப்பட்டு பேசுகிறாங்க, கோவம்லாம் படக்கூடாது செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க.
உடனே வந்து என்ன பொண்டாட்டி இப்படிலாம் வந்து நீ சொன்னேன்னா அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, ஓ ஏ என்னை வந்து வேணுன்ட்டே வந்து நீ வம்புழுக்கிறியா அப்படின்னோடனே, உனக்கு புரியுதுல, பேசாமல் நான் கட்டினதை வந்து கழட்டி கொடு தாலியை, நான் மாட்டும் கிளம்பி போயிட்டுருக்கேன், அதெல்லாம் முடியாது அப்படின்னா, அப்போ நான் இப்படி தான் பண்ணுவேன், மரியாதை எனக்கு ட்ரெஸ் அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் கோவமாக வந்து தமிழ் பாப்பா ரூமுக்கு வந்து பாரதி கிட்ட பேசலான்ட்டு வராங்க. அவன் என்னை ரொம்ப ஓவராக வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி என்ன வம்பிழுக்கிறப்ப ட்ரெஸ்ஸு வேணுமா அதான் கேட்குறான் அப்படின்னோடனே, ஓ சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பேசாமல் மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் இருக்குல்ல அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட வேண்டியது தானே அப்படின்னோடனே, அது எதுக்கு கொடுத்துட்டு நைட்டி கொடுத்துட்ருவோமா அப்படின்னோடனே, இங்கே பாரு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாத, போய் ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வா அப்படின்னோடனே வந்து தமிழ் வந்து எடுத்துகிட்டு வந்து ட்ரெஸ்ஸு கொடுக்குறாங்க. ஆமாம் இந்த ட்ரெஸ் உனக்கு எப்படி கிடச்சிச்சு, புது ட்ரெஸ்ஸு அப்படின்னு. அதான் மாப்பிள்ளை வந்து இவர் தானே அவர் கிடையாதுல்ல அப்படின்னோடனே, உனக்கும் வாய் ஜாஸ்தி ஆகி போச்சு அப்படின்னு. ஏய் என் பொண்ணை ஏன் திட்டுற, அவள் கரெக்டாக தான் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வந்து அவங்க அப்பா கிட்டே பேசலான்னு வர்றப்ப வந்து கரெக்டாக அழகர் மறுபடியும் வம்புழுக்கிறதுக்காக வந்துடுறாங்க. என்ன செல்லம் பார்த்தியா மாமாவுக்கு எவ்வளோ அழகாக வந்து ஃபிட்டிங், அந்த மாப்பிள்ளையோட எனக்கு வந்து கச்சிதமாக இருக்குல்ல, எனக்காகவே தைச்ச மாதிரி. ஓ அதுக்காக தான் மதுரையில் வந்து நீ வந்து ஃபிட்டிங்ஸ் வந்து சைஸ் எல்லாம் கேட்டியா அப்படின்னு சொன்னோன்னா, ஓ இது வேறையா ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கோச்சிட்டு அவங்க அப்பா அம்மா போயிடுறாங்க. இந்த பக்கம் என்னை வேணுன்ட்டே வந்து நீ வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னா, இங்கே பாரு திரும்பியும் அதான் சொல்கிறேன், நீயும் என்னை வம்பிழுக்கிற, பதிலுக்கு நான் உன்னை வம்பிழுக்கிறேன், அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. பாரதி வந்து என்னடா இவங்க பிரச்சனை வந்து இப்படி போயிட்டுருக்கே, எப்படி இவங்க ரெண்டு பேரும் வந்து சமாதானப்படுத்துறது அப்படின்னு ஒரு செகண்ட் குழம்பி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்து ரெண்டு பேர் வராங்க. வர்றவங்கள வந்து வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து ஆண்டாளோட அப்பா வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி கடன்லாம் நிறைய வாங்கி வச்சுருந்தேன் மறு வீட்டுக்காக, இப்போ தான் எதுவுமே கிடையாதுல்ல, இனிமேல் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து welcome பண்ணுறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிக்கிறாங்க.